ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்கள் கணவன் இல்லை manaivi குணம் எப்படி இருக்கும். இது வந்து திருமணம் ஆக போகிறவங்களுக்கும் திருமணம் ஆனவங்க கூட நீங்கள் பார்த்துக்கலாம். திருமணம் ஆக போகிறவங்க நிறைய பேர் கேட்குற கேள்வி, என்னுடைய வருங்கால manaivi இல்லை கணவனுடைய குணம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நட்சத்திரத்துக்கும் எல்லா 4 பாதத்துக்கான பலன்கள். ஸோ இதில் எல்லாமே இருக்குது. 27 நட்சத்திரமும் போட்டிருக்கேன். ஸோ இந்த 27 நட்சத்திரத்துக்கான பலன்கள் இங்கே இருக்குது. ஸோ இதை எப்படி பார்க்கணுன்றதை இப்போ நான் சொல்கிறேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரப்போகிற கணவன் இல்லை மனைவியுடைய குணம் உங்களுக்கு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஒரு பெண் ஜாதகம். இந்த பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா தனுசில் இருக்க. ஸோ தனுசில் இருக்கிற சுக்கிரன் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்காருன்னு பார்க்கணும். ஸோ சுக்கிரன் இருக்கிற இந்த சுக்கிரன் வந்து தனுசில் மூலம் 1ல் இருக்கார். மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம். ஸோ தனுசுன்றது வந்து குருவுடைய ராசி. மூலம் என்றது கேதுவுடைய நட்சத்திரம். ஸோ இது அப்போது இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போது மூலம் 1ஆம் பாதத்துடைய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கணும். இதை நான் தனியாக எடுத்து நான் இங்கே போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதிலே இருக்குது, உங்களுக்கு எல்லா நட்சத்திரத்துக்கும் இருக்குது. இப்போ நம்ம தனியாக போட்டிருக்கிறது வந்து உங்களுக்கு கிளியராக புரியுன்றதுக்காக போட்டிருக்கு. இல்லை பாருங்கள், அப்போ மூலம் 1ஆம் பாதம் இந்த பெண்ணுக்கு வரக்கூடிய கணவனுடைய குணம் எப்படி இருக்குன்னா, அற்ப எண்ணம் இருக்கும், அற்ப குணம் இருக்கும், நன்றியை உடனே மறந்துடுவான், பாவ எண்ணங்களை வந்து நிறைய பெற்றிருப்பான், சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவன், ஆனால் செல்வந்தகராகவும் இருப்பான். ஸோ இப்போ வரப்போகிற கணவன் வந்து இந்த மாதிரி குணத்தோடு தான் அமைவான். இது வந்து பார்த்திங்கன்னா 90% வந்து கரெக்டாக இருக்கும். 90% வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ இது நிறைய பேர் கேட்குறது வந்து எனக்கு வரப்போகிற கணவன் இல்லை manaivi குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது, ஸோ இதை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு உங்கள் நட்சத்திரம் எது இருந்தாலும் எல்லா நட்சத்திரத்துக்கும் எல்லா பாதம், அந்த பாதம் என்னன்னு பார்த்துக்கணும். 1ஆம் பாதமாக, 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம், 4 பாதத்துக்கும் கூடிய பலன்கள் இருக்குது. ஸோ இந்த 4 பாதத்தில் நீங்கள் எந்த பாதத்தில் சுக்கிரன் நிற்கிறாரோ அந்த நட்சத்திர பாதத்தை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இப்போ பாருங்கள், இப்போ ஒரு அவிட்ட நட்சத்திரம், ஒரு ஆணோடைய இல்லை பெண்ணோடைய ஜாதகத்தில் சுக்கிரன் அவிட்ட நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் இருக்காருன்னா அவங்க வந்து அவசர புத்தி, காரியங்களை யோசித்து செய்யும் குணம் இல்லாதவர். ஸோ இந்த மாதிரி வந்து பூமி வீடு பெற்றவர்கள், செல்வாக்கு செல்வத்தை பெற்றவர்களாக இருப்பார்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆணோ இல்லை பெண்ணோ தான் வந்து அவருக்கு அமையும் அப்படின்றது 90% கரெக்டாக வரும். ஸோ இதை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ஆண் ஜாதகம், இது இன்னொரு ஒரு ஆண் ஜாதகம் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். அது நம்ம பார்த்தது பெண் ஜாதகம். ஸோ எது இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இதே இதுதான் ரூல் வந்து சேம் தான். ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் கன்னியில் இருக்கார், கன்னி ராசி. ஸோ கன்னி ராசிக்கு அதிபதி புதன், சரியா? ஓகே. அப்போ சுக்கிரன் நின்ன நட்சத்திரம் என்ன பார்த்தா உத்திரம் ரெண்டாம் பாதம். உத்திரம் ரெண்டாம் பாதம் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஸோ சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிற இப்போ இந்த ஆண் ஜாதகத்தோடைய சுக்கிரன் வந்து இவருக்கு வந்து manaivi வரப்போகிற manaivi வந்து எப்படின்னு சொல்கிறது பார்க்கும்போது சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருந்தால் ஏழ்மை, உத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருந்து வரப்போகிற manaivi இப்படி தான் இருக்கும். ஏழ்மை வறுமையில் இருக்கிற ஒரு பெண்ணு தான் அமையும். மாமிசங்களும் ரொம்ப பற்று இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து நான்வெஜ் ரொம்ப பிடிச்ச ஒரு உணவாக இருக்குது. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா அலட்சியமாக பேசுவாங்க, தைரியசாலியான பொண்ணு. ஏன்னா தைரியசாலி அப்படின்றது எப்படின்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உத்திரம் 2 சூரியனோட நட்சத்திரம் இருக்கான். சூரியன் என்பதே ஒரு தைரியம் என்றது வரதான் செய்யும். ஸோ இப்போ இது வந்து இவர் திருமணமாகி இவருக்கு வந்த பெண்மணி இதே குணத்தோடு அப்படியே எக்ஸாக்டாக வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் இந்த ஜாதகரம், இந்த பெண் ஜாதகம். இந்த பெண் ஜாதகத்துக்கு நம்ம யூஸ்வலாக செவ்வாய் பார்க்கணும்னு சொல்லுவீங்க. ஆனால் சுக்கிரன் தான் வந்து ஒரு இதை டிசைட் பண்ணுறது. ஸோ சுக்கிரன் எந்த ராசியில் எந்த இதில் நிற்கிறான் அதை வச்சு தான் நம்ம அந்த குணத்தை நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸோ இந்த பெண்ணுடைய ராசிக்கு சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா தனுசுல இருக்காரு, குருவோட நட்சத்திரம், மூலம் 1 கேது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா கேது நட்சத்திரத்தில் இருக்காரு. இவர் இந்த பெண்ணுடைய கணவரும் இதே மாதிரி தான் அற்ப எண்ணம், அற்ப குணம், நன்றியை மறக்கிறது, சுறுசுறுப்பாக வேலை செய்வார், செல்வந்தராகவும் இருக்கார். ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும், 90% மேட்ச் ஆகும். ஸோ அப்போ நீங்கள் திருமணம் ஆனவங்களாக இருந்தால் கூட இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் வந்து கரெக்டாக பொருந்தி வரும். ஸோ இதே மாதிரியே பார்த்திங்கன்னா எல்லா நட்சத்திரமும் இருக்குது, 4 பாதமும் இருக்குது. அதுக்குரிய பலன்களை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வரப்போகிற மனைவியோ இல்லை கணவனோ எந்த மாதிரி குணத்தோடு வந்து சேருவாங்க அப்படின்ட்டு. இதை வந்து 90% கரெக்டாக வந்து சேரும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. திருமணம் ஆனவங்க கூட பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். இது பார்த்துட்டு உங்களுக்கு பொருந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.